பதினொன்றாம் கதை, சோதோம் சிறைப்பிடிப்பு. சினேயா என்ற ஊரில் அம்ராப் என்ற ராஜா இருந்தார். அவர் கூட அஞ்சு ராஜாக்கள் இருந்தாங்க. சோதோம் என்ற ஊரில் பேரா என்ற ராஜா இருந்தார். அவர் கூட அஞ்சு ராஜாக்கள் இருந்தாங்க. உப்பு கடலாகிய சீத்தேம் என்ற பள்ளத்தாக்கு கிட்ட எல்லாம் ஒன்றா கூடியிருந்தாங்க. பன்னெண்டு வருஷம் எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. பன்னெண்டு வருஷமும் கெதர்லா என்ற ஒரு ராஜாவை வணங்கிட்டு வந்தாங்க. பதிமூணாவது வருஷத்தில் அவங்களுக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. சண்டை பெரிய பிரச்சனையாகி அவங்களுக்குள்ள போரே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சோதோம் அந்த போரில் தோற்று போயிடுச்சு. தோற்ற உடனே எல்லா பொருளையும் மக்களையும் எல்லாம் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சோதோம் நாட்டில் யார் இருந்தா? லோத்து இருந்தார். ஸோ லோத்தையும் சேர்த்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போனோடனே ஒரு மனுஷர் பார்த்துட்டு ஆபிரகாம் கிட்ட ஓடி வந்து, ஐயா உங்கள் தம்பியை சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க, பொருளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வந்து சொன்னார். சொன்ன உடனே ஆபிரகாம் என்ன செய்ய, அங்கே இருந்த அவங்க வீட்டில் பிறந்ததுலேருந்தே வளர்ந்தவங்க முந்நூற்றி பதினெட்டு ஆட்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒரு இரும்பு ஆடை அணிய வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டார் போர் புரியறதுக்காக. கூட்டிகிட்டு போனோடனே இரவு நேரத்தில் நடு ஜாமத்தில் எல்லாரையும் தனித்தனியாக பிரிஞ்சு போக சொன்னார். பிரிஞ்சு போய் அவங்க மேலே எல்லாரும் விழுந்து அவங்க எல்லாத்தையும் அடித்து துரத்தி விரட்டி விட்டுட்டாங்க. விரட்டி விட்டோன்னே அங்கேருந்து எல்லாரும் ஓடிட்டாங்க. ஓடின பிறகு அங்கேருந்த மக்களையும் பொருளையும் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்தோடனே ஆபிரகாம் அந்த பள்ளத்தாக்கு பள்ளத்தாக்கு கிட்டே நடந்து வந்துட்டு இருந்தார். எதிர்க்க சோதோம் ராஜாவும் நடந்து வந்துட்டு இருந்தார். வந்த உடனே ஆபிரகாம் கிட்ட, ஐயா இந்த பொருளை எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு எங்கள் மக்களை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ஆபிரகாம் சொன்னார், இந்த பொருளெல்லாம் நான் வச்சுருந்தேன்னா இதால் தான் நான் பெரிய பணக்காரனை ஆனேன்னு சொல்கிறதுக்கா, எனக்கு வேண்டாம், இந்த பொருளை எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னது சொல்லிட்டு போயிட்டார். ம உபாகமம் பதினேழு பதினொன்றில், அவர்கள் உனக்கு அறிவிக்கும் தீர்ப்பை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் அவர்கள் உனக்கு உணர்த்தும் பிரமாணத்தின்படியும் உனக்கு சொல்லும் நியாயத்தீர்ப்பின்படி படியும் செய்ய கடவாய். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சோதோமில் லோத்து ஆபிரகாம் கிட்ட கோச்சிக்கிட்டு போய் அங்கே இருந்தார். ஆனால் அவரோட சித்த தேவனோட சித்தத்தின்படி அவர் போய் இருக்கலை. அவராக இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு அவர் ஆசைப்படுற இடத்துல போய் இருந்துக்கிட்டார். இதனால் வந்த பிரச்சனையை பார்த்தீங்களா? தேவனுக்கு சித்த சித்தம் இல்லாமல் எது நடந்தாலும் அது பிரச்சனையில் தான் போய் நடக்கும். நாம் எது செய்கிறதா இருந்தாலும் தேவனோட சித்தத்தின்படி தான் செய்யணும். தேவன் நம்மளுக்கு நம்ம சொ சொல்லலைன்னா நம்ம அதை செய்யக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.